ரெஸ்டிங் ஹார்ட் ரேட்டை வச்சு நீங்க ஃபிட்டா இருக்கீங்களான்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம். எப்படின்னு இந்த வீடியோல சொல்றேன். ரெஸ்டிங் ஹார்ட் ரேட்டுங்கிறது நம்ம பாடி கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருக்கிற போது டிடெக்ட் பண்ற heart rate. Heart rate measure பண்றது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஒரு கையோட பேஸ் ஆஃப் the தம்ல இன்னொரு கையோட மிடில் அண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரையும் எடுத்து வச்சீங்கன்னா நம்ம பல்ஸ் தெரியும். அந்த பல்ஸை முப்பது செகண்டுக்கு கவுண்ட் பண்ணிட்டு அதை ரெண்டால மல்டிப்ளை பண்ணீங்கன்னா அதுதான் நம்ம ஒன் மினிட்டுக்குரிய ஹார்ட் ரேட். தியரட்டிக்கலா நம்மளோட ஹார்ட் ரேட் சிக்ஸ்டில இருந்து ஹண்ட்ரட் பீட்ஸ் பர் மினிட். ஆனா ப்ராக்டிக்கலா பாத்தீங்கன்னா எவ்வளோ கம்மியா இருக்கோ அவ்வளோ நல்லது. டூ தௌசண்ட் தேர்ட்டீன் அப்போ ஒரு ஸ்டடி கண்டக்ட் பண்ணதுல ஹை ரெஸ்டிங் ஹார்ட் ரேட் இருக்கவங்கள தனியா ஃபில்டர் பண்ணி அனலைஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஹை பிளட் ப்ரெஷர், அதிக வெயிட் கெயின் மற்றும் பிளட்ல நிறைய கொலஸ்ட்ரால் இருந்ததாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு ஸ்டடியில உங்களுக்கு resting heart rate ninety to hundred இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கு மூணு மடங்கு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெஸ்டிங் ஹார்ட் ரேட்டை எப்படி குறைக்கணும்னு கேக்குறீங்களா? ஒரே ஒரு பதில் தான், அது எக்ஸசைஸ். ரொம்பலாம் பண்ண வேணாம். ஒரு வாரத்துக்கு மொத்தமாவே one hour of high intensity aerobic work outs பண்ணாலே நம்மளோட ரெஸ்டிங் ஹார்ட் ரேட் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஸோ உங்க ரெஸ்டிங் ஹார்ட் ரேட்டை எக்ஸசைஸ் பண்ணி டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் பார்க்கணும். காஃபி குடிச்சிட்டு உடனே பார்க்காதீங்க. பெஸ்ட் டைம் எப்போன்னு கேட்டிங்கன்னா காலையில தூங்கி எழுந்துட்டு பெட்டை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடி. ஸோ என்னோட ரெஸ்டிங் ஹார்ட் ரேட் பார்த்தீங்கன்னா around sixty six beats per minute. So இதையே நான் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களோடது என்னங்கிறது இந்த கமெண்ட்ஸ்ல போடுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் டிப்ஸுக்கு கண்டிப்பாக நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.